முன்னொரு காலத்தில் கமலாபுரம் என்னும் செல்வம் நிறைந்த ஊரில் கோவிந்தன் என்ற ஒரு வணிகன் வாழ்ந்து வந்தான். அவன் நெஞ்சில் நேர்மை நிறைந்தவன், கையில் உழைப்பின் வியர்வை கொண்டவன். அவனது வாழ்க்கை நடை ஒரு நிகரான சுழற்சியாக இருந்தது. அதிகாலையில் எழுந்து அயல் ஊர் சந்தைகளுக்குச் செல்வான். கைவினைஞர்களிடமிருந்து அழகான பொருட்களை, அகல் விளக்குகள், மரப் பதுமைகைகள், வண்ண வண்ண கை வளையல்கள், சிறு ஆபரணங்கள் வாங்குவான். பின்னர் ஊர் ஊராகச் சென்று பண்டமாற்று முறையில் அவற்றை விற்பான். அவனுக்கு வீட்டில் ஒரு துணைவியாயிருந்தாள் மீனா. அவள் வீட்டை கண்ணும் கருத்துமாய் பார்த்துக் கொள்வாள். கோவிந்தன் வாங்கி வரும் பொருட்களை தரம் பிரித்து ஒவ்வொன்றுக்கும் ஏற்ற விலை கணக்கிட்டு தருவதில் வல்லவள். இருவரும் சேர்ந்து கட்டிய கனவுகளின் வீடு அமைதியும் அன்பும் நிறைந்திருந்தது. ஒரு நாள் கோவிந்தன் ஒரு ஜோடி வெண்கல வளையல்களை வாங்கி வந்தான். அவை எவ்வளவு அழகாயிருந்தன என்றால், சூரியன் வந்து விழும்போதெல்லாம் பொன் நிறம் கிளர்ந்து மீனாவின் கண்களையும் மனத்தையும் கவர்ந்துவிட்டன.
இந்த வளையல்களை நான் வைத்துக் கொள்ளட்டுமா?
மன்னித்துவிடு மீனா, இந்த ஜோடியை வேறு ஒருவர் முன்பே ஒதுக்கி வைத்து விட்டார். அடுத்த முறை உனக்காக இன்னும் அழகானதொன்றை வாங்கி வருகிறேன்.
என்றான் கோவிந்தன். ஆனால் மீனாவின் மனம் அந்த வளையல்களில் சிக்கிவிட்டது. இரவு நெருங்க அவளது ஆசை ஒரு தவறான திட்டமாக மாறியது. கோவிந்தன் ஆழ்ந்த தூக்கத்திலிருந்தபோது மீனா பதுங்கி நடந்து பொருட்கள் குவிந்திருந்த இடத்திலிருந்து அந்த வளையல்களை எடுத்து மரத்தாலான தன் நகைப்பெட்டியின் அடியில் மறைத்து வைத்தாள். அதே இரவு கமலாபுரத்தின் அடுத்த ஊரான குச்சியூரில் ராமு மற்றும் சோமு என்ற இரு திருடர்கள் தங்கள் வேலையில் ஈடுபட்டிருந்தனர். அன்றிரவு கிராமத் தலைவர் வீட்டுக்கு அடுத்து இருந்த ஒரு வீட்டில் கன்னம் வைத்தனர். உள்ளே ஒரு பிரகாசமான பித்தளை கலம் கண்ணை கவர்ந்தது. இது நிறைய தானியம் தங்கும் என்று நினைத்து அதை தூக்கிக் கொண்டு ஓடினர். அவர்கள் அறியாதது ஒன்று இருந்தது. அந்த வீடு கிராமத்தின் மூத்த மந்திரவாதி வேலுச்சாமியின் வீடு. அந்த பித்தளை கலம் அவர் தனது மந்திர சடங்குகளில் பயன்படுத்தும் புனிதமான பொருள். காலையில் கலம் காணாமல் போனதைக் கண்ட வேலுச்சாமி சில மந்திரங்களைச் சொல்லி திருடர்களை கண்டுபிடித்து விட்டார். கோபத்தில் அவர் ஒரு சாபமிட்டார்.
என் புனித பொருளைத் தொட்ட அந்த கைகள் இனி பொருள்களை மட்டும் திருடாது. நீங்களே பொருள்களாக மாறுங்கள். பகலில் நீங்கள் ஒரு ஜோடி வளையல்களாகத் தோன்றுவீர்கள். இரவு நேரம் மட்டுமே உங்கள் உண்மையான உருவம் கிடைக்கும்.
திகிலடைந்த திருடர்கள் அந்த கலத்துடன் வேலுச்சாமியிடம் ஓடி வந்து காலில் விழுந்து கதறினர்.
சாமி, மன்னியுங்கள். இனி திருட மாட்டோம். எங்களைக் காப்பாற்றுங்கள்.
அவர்களின் கண்ணீரைக் கண்ட வேலுச்சாமியின் கருணை கிளர்ந்தது.
சரி, உங்கள் மனம் மாறியதைப் பார்த்தேன். ஆனால் சாபம் முழுவதுமாக நீங்காது. நீங்கள் பகலில் வளையல்களாக இருப்பீர்கள். ஆனால் உங்களை வளையல்களாகப் பார்த்து அழகில் மயங்கி, இதை நான் திருடியே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் யாராவது உங்களை மறைத்து வைத்தால், அந்த நாளிலிருந்து சாபம் முற்றிலும் நீங்கி நிரந்தர மனிதர்களாகி விடுவீர்கள். இதுவே உங்கள் விமோச்சனத்துக்கான வழி.
மறுநாள் காலை கோவிந்தன் வணிகத்திற்காக புறப்பட்டான். மீனா வழக்கம் போல் எல்லா பொருட்களையும் ஒரு பெரிய துணிப்பையில் கட்டி அவனிடம் கொடுத்தாள். அவன் சென்ற பிறகு உற்சாகத்துடன் தன் நகைப்பெட்டியை திறந்தாள். ஆனால் அங்கே வளையல்கள் இல்லை. அவள் திகைப்பும் திகிலும் அடைந்தாள். வீட்டை முழுவதுமாய்த் தேடினாள். எங்கும் காணவில்லை.
கணவன் கேட்டால் என்ன சொல்வேன் நான்? ஐயோ கடவுளே!
உண்மையில் என்ன நடந்தது? மீனா வளையல்களை பெட்டியில் வைத்ததும் அது மறைத்தல் என்ற செயலாகிவிட்டது. வேலுச்சாமியின் விமோசன நிபந்தனை நிறைவேறியது. வளையல்களாயிருந்த ராமுவும் சோமுவும் தங்கள் மனித உருவை மீண்டும் பெற்றனர். கோவிந்தன் வீட்டு வாசலில் தங்களைக் கண்டதும் தப்பித்தோடி ஒரு புதரின் பின்னால் மறைந்தனர்.
நாம் சுதந்திரமானவர்கள். நாம் சுதந்திரம் பெற்றோம்.
ஆமாம் சோமு. ஆனால் இனி என்ன செய்வோம்?
இனி திருட மாட்டோம். உழைத்துத் தின்று நேர்மையான வாழ்க்கை நடத்துவோம்.
என்று உறுதிமொழி எடுத்தான் சோமு.
அந்த அம்மா இல்லையா? அவள்தான் நம்மை மீட்டாள். அவள் கணவனுக்கு ஏதாவது உதவி செய்து விடுவோமா?
என்று யோசனை கூறினான் ராமு. இந்த யோசனை இருவருக்கும் பிடித்திருந்தது. அன்று கோவிந்தனுக்கு வியாபாரம் சரியாக இல்லை. சோர்வுடன் வீடு திரும்பிக் கொண்டிருந்தான். அப்போது ராமுவும் சோமுவும் அவனை அணுகினர்.
ஐயா, தயவு செய்து.
என்றான் ராமு.
இந்த பொருட்கள் உங்கள் கிராமத் தலைவர் வீட்டிலிருந்து திருடப்பட்டவை. இவற்றை நீங்கள் கொண்டு போய் தலைவரிடம் கொடுத்தால் அவர் கண்டுபிடித்தவருக்கு பரிசு வழங்குவார். நாங்கள் புதரில் கண்டெடுத்தோம் என்று சொல்லுங்கள். எங்களுக்கு பரிசு தேவையில்லை.
கோவிந்தனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் அவர்களின் நேர்மையான பேச்சு அவனை நம்ப வைத்தது.
அவன் அந்த நகைகளை வாங்கி கிராமத் தலைவரிடம் சென்றான். தலைவர் தன் மனைவியின் நகைகளை மீண்டும் பெற்று மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். கோவிந்தனுக்கு பொன்னும் பொருளும் பல சன்மானங்களும் வழங்கினார். பரிசுப் பொருட்களுடன் வீடு திரும்பிய கோவிந்தன் முதலில் தன் மனைவியிடம் சென்றான். அவள் அவனை பயத்துடனேயே எதிர்நோக்கிக் கொண்டிருந்தாள்.
மீனா, இதோ பார், இன்று நமக்கு ஒரு நல்ல நாள்.
என்று சொல்லி ஒரு சிறிய பொதியை கொடுத்தான். மீனா அதைத் திறந்தாள். உள்ளே இருந்தது ஒரு ஜோடி வளையல்கள். காணாமல் போன வளையல்களைப் போலவே இன்னும் அதிகமான செதுக்கல் வேலை மற்றும் அதில் மிகப் பிரகாசமும் இருந்தன.
இது எப்படி?
கோவிந்தன் முழுக் கதையும் சொன்னான். மீனாவிற்கு நாணம் பிடித்துக் கொண்டது. கணவனின் முன்னால் தலை குனிந்து நின்றாள்.
மன்னித்து விடுங்கள், நான் தான் அந்த வளையல்களை மறைத்தேன். அது தவறு. என் ஆசைக்காக நான் இந்த தவறைச் செய்தேன். இனி ஒருபோதும் எதையும் மறைக்க மாட்டேன்.
கோவிந்தன் புன்னகைத்தான். அவன் கைகளால் அவள் தலையை தடவினான்.
<laughs> பரவாயில்லை மீனா, உன் ஆசையின் மூலமே அந்த சாபகட்டு தெரிந்தது. இரண்டு ஆண்கள் புது வாழ்வு பெற்றார்கள். நாமும் இந்த அழகான வளையல்களைப் பெற்றோம். எல்லாமே நல்லதுக்காக முடிந்தது.
அன்று முதல் மீனாவின் கைகளில் அந்த புதிய வளையல்கள் ஒளி வீசின. அவை ஒரு புதிய தொடக்கத்தின் சின்னமாக, ஒரு பாடம் கற்றுத்தந்த நினைவுச் சின்னமாக கமலாபுரத்தில் அமைதியாக ஒளிர்ந்து கொண்டிருந்தன. ராமுவும் சோமுவும் ஒரு சிறிய விவசாயியின் பணியாளர்களாகச் சேர்ந்து நேர்மையான வாழ்க்கையைத் தொடங்கினர்.
ஆசையை அடக்கி நேர்மையாக வாழ்ந்தால் வாழ்க்கை மாய வளையல் போல ஒளி வீசும்.